ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு சமயம் மகாராஷ்டிராவில் யாத்திரை மேற்கொண்ட மகா பெரியவா அங்கே தனக்கு பணிவிடை செய்வதற்காக ஜமீன்தார் ஒருவரால் அனுப்பப்பட்ட பவார் என்ற இளைஞனை தன்னுடனேயே வைத்துக்கொள்ள விரும்பினார். ஜமீன்தார் அதற்கு சம்மதிக்கவே பவார் பரமாச்சாரியாளோட அணுக்க தொண்டராக மடத்திலேயே சேர்ந்தான். ஒரு சமயம் பவார் தனது குடும்பத்தாரோட திருப்பதி போகிறதுக்கு ஆசைப்பட்டான். மகா பெரியவா அவனுக்கு திருப்பதி பெருமாளாவே தரிசனம் தந்தார். பல வருஷங்களுக்கு அப்புறம் மற்றொரு சமயம் வடநாட்டு யாத்திரை சமயத்தில் ஒரு நாள் சாயங்கால நேரத்தில் பரமாச்சாரியார் திடீர்னு எங்கேயோ புறப்பட்டார். தன்னோட பவாரை தவிர வேற யாரும் வரக்கூடாதுன்னு உத்தரவிட்டுட்டு மளமளன்னு நடக்க ஆரம்பித்தார். அடர்த்தியாக காடு மாதிரி இருந்த ஒரு மலை பிரதேசத்தில் சிரமப்பட்டு பாதையை கண்டுபிடிச்சு நடந்த பெரியவா அங்கே இருந்த ஒரு குகைக்கு முன்னாடி போய் நின்னார். பவாரை பார்த்து, நீ முதல்ல போயிட்டு வரையான்னு குகை வாசலை காமிச்சார். இருட்டா இருந்த அந்த குகைக்குள்ள ஏதாவது விஷ ஜந்துக்கள் இருக்கலாம்னு பயந்த பவார் உள்ளே போக தயங்கினான். உடனே மளமளன்னு குகைக்குள்ளே போனார் பரமாச்சாரியார். கொஞ்ச நேரம் கழித்து எதையோ பார்த்துட்டு வந்த பரமானந்தம் தேஜஸா முகத்தில் பிரகாசிச்சுது. வெளியில் வந்த பரமாச்சாரியாள் பவாரை பார்த்து, இப்போ போய் பார்க்குறியாங்கிற மாதிரி ஜாடை காமிச்சார். ஆச்சாரியாலே போயிட்டு வந்ததுக்கப்புறம் நாம் பயப்பட வேண்டியதில்லைன்னு நினச்சி அப்படி என்னதான் உள்ளே இருக்குங்கிற எண்ணத்தோட குகைக்குள்ளே போனான் பவார். அங்கே அவன் பார்த்த காட்சி அவனை ஆச்சரியத்தோட உச்சிக்கே கொண்டு போயிடுத்து. இருட்டான குகையோட மைய பகுதியில் கோடி சூரிய பிரகாசத்தோட அந்த இடமே தங்கம் மாதிரி ஜொலிக்க நடுவில் சின்ன மேடை மாதிரி இருந்த ஒரு கருங்கல் பீடத்தில் யோக நிஷ்டையில் ஹனுமன் அமர்ந்திருந்தார். அவரை பார்த்ததும் பவாரோட உடல் நடுங்கித்து, உள்ளம் ஜில்லுன்னு ஆயிடுத்து. ராம் ராம் ராம்னு சொல்லிண்டே குகையை விட்டு வெளியில் வந்தான் பவார். என்ன பார்த்துட்டியா அப்படின்னு மட்டுமே கேட்டார் பெரியவா. ஆமாம்னு தலையை வேகமாக அசைச்சான் பவார். அமைதியாக புன்னகைத்த ஆச்சாரியாள் வா போகலாம்னு அவனை அழைச்சிண்டு தான் தங்கியிருந்த இடத்துக்கு திரும்பி வந்தார். பரமாச்சாரியாரோட கருணையால் பக்த ஆஞ்சநேயரை தரிசிக்கிற பாக்கியம் பெற்ற பவார் அதுக்கப்புறம் சொன்ன அடையாளத்தை அடிப்படையில் வரையப்பட்ட ஹனுமான் படம் தான் இது. ராமநாமத்தை மனசார ஜபிச்சபடி இந்த ஹனுமானை வணங்குங்கோ. உங்கள் இருப்பிடம் தேடி சூக்ஷ்ம ரூபத்தில் வந்து சுபீட்சங்கள் அனைத்தையும் அருள்வான் இந்த ராமபக்த ஹனுமான். ஜெய் ஸ்ரீராம். ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.